கண்ணழகி கண்ணழகி கருணையுள்ள பெண்ணழகி, கல்லான மனங்களையும் கரைத்து விடும் கட்டழகி, எங்க துர்க்கையம்மா பேரழகி. மலையடி வாரத்திலே மகிழ்வோடு வளர்பவளே, மடி பிச்சை நாங்க கேட்டா மனந்துடிச்சி அருள்பவளே, ஓ மனந்துடிச்சி அருள்பவளே. கண்ணழகி கண்ணழகி கருணையுள்ள பெண்ணழகி, கல்லான மனங்களையும் கரைத்து விடும் கட்டழகி, துர்க்கையம்மா பேரழகி. உன் நினப்பு எங்களுக்கு அழியாத சித்திரந்தான், நீ அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரந்தான், எங்க அட்சய பாத்திரந்தான். கண்ணழகி கண்ணழகி கருணையுள்ள பெண்ணழகி, கல்லான மனங்களையும் கரைத்து விடும் கட்டழகி, துர்க்கையம்மா பேரழகி. ஊரில் உள்ள கழனி எல்லாம் நெல்மணியை வளர்த்ததம்மா, எங்க ஊரு கழனி மட்டும் கண்மணியை வளர்த்ததம்மா, உன்னையே வளர்த்ததம்மா. கண்ணழகி கண்ணழகி கருணையுள்ள பெண்ணழகி, கல்லான மனங்களையும் கரைத்து விடும் கட்டழகி, துர்க்கையம்மா பேரழகி, நீ எங்க துர்க்கையம்மா பேரழகி.